தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தேர்தல் முடிவுகள் வெளியானதன் பின்னர் ஊரடங்கு பிறப்பிக்கப்படலாம். வீடு எரிந்து பெண்ணொருவர் உயிரிழப்பு. வன்முறை சம்பவங்கள் ஏற்பட்டால் மீண்டும் வாக்களிப்பு தேர்தல் ஆணைக்குழு. வேட்பாளர்கள் வாக்களிக்கும் புகைப்படங்கள் மற்றும் அதனுடன் தொடர்பான செய்திகளை இன்று சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு பின்னர் வெளியிடுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஊடகங்களிடம் வலியுறுத்தியுள்ளது. வாக்களித்ததன் பின்னர் வேட்பாளர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்களிப்பு மத்திய நிலையத்தில் மாலை நான்கு மணி அளவில் வாக்களிப்பதற்காக வரிசையில் காத்திருக்கும் அனைவரும் வாக்குச்சீட்டு வழங்கப்படும் என்றும் மாலை நான்கு மணி வரை மாத்திரம் வாக்களிக்க முடியும் என்பது திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அனுமதி பெற்ற வேட்பாளர்கள் மாத்திரமே வாக்களிப்பு நிலையத்தில் வாக்குச்சீட்டில் அடையாளமிடுவதை தவிர்த்து ஏனையவற்றை புகைப்படம் எடுக்க முடியும் என்பதுடன் எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் புகைப்படம் எடுக்க அனுமதி வழங்கவில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் தேவை ஏற்பட்டால் உடனடியாக நாடு தழுவிய ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினர் கவனம் செலுத்தியுள்ளனர். தேர்தல் ஆணையாளர் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு இடையே இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் பின்னர் தேவைக்கேற்ப ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. மேலும் வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக காவலரண்களில் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது விசேட அதிரடி படையினர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். எந்தவொரு சந்தர்ப்பத்திலாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் ஒன்று கூடல்களை நடத்துவது மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீர்வேலியில் வயோதிப பெண்ணொருவர் தீயில் எரிந்து உயிரிழந்துள்ளார். தனிமையில் வசித்து வந்த அறுபத்தைந்து வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண்ணின் வீடு தீப்பற்றி எரிந்துள்ளதாகவும் இதனால் தீயில் சிக்கி குறித்த பெண் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வீட்டிலிருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் எரிந்த நிலையில் வீட்டுக்கு வெளியில் காணப்பட்டுள்ளது. மேலும் வீட்டின் வாசலில் மிளகாய் தூள் காணப்படுவதாகவும் தெரிய வருகிறது. குறித்த சம்பவ இடத்தில் யாழ்ப்பாண மாநகர சபையின் தீயணைப்பு படை வீரர் தடவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த வீட்டுக்கு யாராவது தீ வைத்தார்களா அல்லது எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் வீடு தீப்பற்றி எரிந்ததா என்ற கோணத்தில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாக்களிப்பு நிலையங்களில் வன்முறை சம்பவங்கள் எதுவும் இடம்பெற்று வாக்களிப்புக்கு பாதிப்பு ஏற்பட்டால் குறித்த வாக்களிப்பு நிலையம் முற்றாக செயலிழக்கப்பட்டு மீண்டும் வாக்களிப்பு நடத்தப்படும். அதுவரை தேர்தல் பெறுபேறு வெளியிடப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் வேட்பாளர்களின் பிரதிநிதிகள் இரண்டு பேருக்கு அங்கு தங்கியிருப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் வாக்களிப்பு இடம்பெற்று முடியும் வரை அந்த இடத்திலிருந்து வெளியில் வர முடியாது. அதேபோன்று வேறு பிரதிநிதிகளுக்கு அந்த நிலையங்களுக்கு செல்லவும் முடியாது. வாக்களிப்பு நிலையங்களுக்கு அருகே யாரும் கூடியிருக்க வேண்டாம் என கூறியுள்ளார். அத்துடன் வாக்களிப்பு நிலையத்தில் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அல்லது வாக்களிப்புக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் நாசகார நடவடிக்கை ஏற்பட்டால் குறித்த வாக்களிப்பு நிலையத்தை முற்றாக செயலிழக்க நடவடிக்கை எடுப்போம். அவ்வாறு பல வாக்களிப்பு நிலையங்கள் செயலிழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு, அதாவது மொத்த தேர்தல் பெறுபேற்றை வெளியிடுவதற்கு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு மீண்டும் வாக்களிப்பு நடத்திய பின்னரே தேர்தல் பெறுபேறு வெளியிட வேண்டி வரும். அதுவரை தேர்தல் பெறுபேற்றை வெளியிட எமக்கு முடியாமல் போகும். அதனால் வன்முறை நாசகார சம்பவங்களுக்கு இடமளிக்காமல் அமைதியான தேர்தல் ஒன்றை நடத்த ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். வாக்களிப்பு நிலையங்களுக்கு அருகில் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளை நியமித்துள்ளோம். கிராமங்களின் வாக்குப்பட்டியை பாதுகாப்பது அந்த கிராம மக்களின் பொறுப்பாகும். அதனால் வெளிநபர்கள் கிராமங்களுக்குள் வந்து அசம்பாவிதங்களை ஏற்படுத்தாமல் கிராம மக்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தல் சட்டத்திற்கும் சட்டம் மற்றும் ஒழுங்கு விதிகளுக்கு உட்பட்ட செயற்பட வேண்டும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பை முன்னிட்டு அறுபத்தி மூவாயிரத்திற்கும் அதிகமான போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்தி எண்பத்தி மூன்று போலீஸ் நடமாடும் சேவை நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்காக பன்னிரண்டாயிரத்தி நானூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்றும் நாளையும் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வீதிகளில் விசேட வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் தேவை ஏற்படுமாயின் அதன் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அவர் கூறியுள்ளார். இதற்காக போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் பணியில் அமர்த்தப்படுவர் எனவும் கடமையில் ஈடுபடும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடளாவிய ரீதியில் கலக தடுப்பு பிரிவுகளும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அடையாளம் காணப்படும் பகுதிகளில் முப்படையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தேர்தல் காலங்களில் சில இடங்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நாடளாவிய ரீதியில் உள்ள பிரதேச சபைகளை அடிப்படையாக கொண்டு மின் விநியோகிக்கும் மத்திய நிலையங்கள், நீர் விநியோக பிரிவுகள் ஆகியவற்றுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளன. இதற்காக சுமார் மூவாயிரத்துக்கும் அதிகமான இராணுவத்தினர் கடமையில் ஈடுபடுத்தப்படுவதுடன் பன்னிரண்டாயிரத்துக்கும் அதிகமான சிவில் பாதுகாப்பு படையினரும் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான போலீஸ் விசேட அதிரடி படையினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்பது தெரிவிக்கத்தக்கது. இலங்கை தீவின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தீர்மானமிக்க தேர்தல் தற்போது நடைபெற்று வருகின்றது. மக்கள் ஆர்வமாக வாக்களிக்கச் செல்வதை வாக்குச்சாவடிகளில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இந்நிலையில் கடந்த மூன்று மணித்தியாலங்கள் வரையில் நாட்டின் முக்கிய பல பிரதேசங்களில் வாக்களித்துள்ள வீதம் இவ்வாறு பதிவாகியுள்ளது. களுத்துறை முப்பத்தி இரண்டு வீதம், நுவரெலியா முப்பது வீதம், முல்லைத்தீவு இருபத்தைந்து வீதம், வவுனியா முப்பது வீதம், ரத்தினபுரி இருபது வீதம், கேகாலை பதினைந்து வீதம், அம்பாறை முப்பது வீதம், மன்னார் இருபத்தொன்பது வீதம், கம்பகா இருபத்தைந்து வீதம், கொழும்பு இருபது வீதம், கண்டி இருபது வீதம், காலி பதினெட்டு வீதம், மாத்தறை முப்பது வீதம், மட்டக்களப்பு பதினேழு வீதம், குருநாகல் முப்பது வீதம், பொலனறுவை முப்பத்தெட்டு வீதம், மொனராகலை இருபத்தொரு வீதம், பதுளை இருபத்தொரு வீதம் என வாக்காளர்களின் எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது.